அன்பின் வடிவங்களே, கற்பூரத்தை சுமக்கும் கழுதை யானையாகி விடுமா? கழுதை சந்தனக்கட்டைகளை சுமப்பதால் யானையாகி விடுமா? அதனால் சுமையை உணர முடியும், ஆனால் மணத்தை உணர முடியாது. ஆனால் யானை சுமையை உணராது, மணத்தை உணரும், இல்லையா? அதை போலவே சாதகர்களும் சந்நியாசிகளும் பக்தர்களும் நற்செயல்கள், தெய்வீகம், சாத்திரம், வேதம், உபனிஷதங்களில் உள்ள தூய்மையான சத்தியத்தையும் தூய்மையான சாரத்தையும் மட்டுமே எடுத்துக்கொள்வர். அதற்கு மாறாக ஒருவர் வெறுமனே தனது பாண்டித்யத்தை, மேதாவிலாசத்தை காட்டும் வகையில் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டு கொண்டே இருந்தால் வாதிடும் திறமை மட்டுமே வளரும், சத்தியத்தின் நறுமணத்தை நுகர முடியாது. அவரை வேதங்கள், சாத்திரங்களின் பிறப்பிடம் என்று அவருடைய அடியார்கள் பாராட்டலாம். ஆனால் சாரமே இல்லாத ஒருவரை அறிவின் பிறப்பிடம் என்று எப்படி கூற முடியும்? சாரத்தில் நாட்டமுள்ளோர் சுமையை பொருட்படுத்துவதில்லை. வெறும் பகுத்தறிவை பயன்படுத்துவோர் எவ்வித லாபமும் அடைவதில்லை. அன்பு ஒன்றே இறைவனை இடைவிடாமல் நினைப்பதற்குரிய பெரிய கருவி. அந்த கருவியை சாதகர் பாதுகாப்பாகவும் வலுவாகவும் வைத்திருக்க விவேகம் எனும் வாளுரையை விட சிறந்த உரை வேறு எதுவும் இல்லை. தாங்கள் விரிவாக கற்றவற்றை வாதங்களில் பயன்படுத்துவோரும் தங்களை உயர்ந்தவர்கள் என்று கருதுவோரும் உலகில் பெருமளவில் உள்ளனர். இது பெரிய தவறு. உள்ளபடியே அவர்கள் கற்றவர்களாக இருப்பின் தகராறுகளில் அவர்கள் ஈடுபடவே மாட்டார்கள். மௌனமே மரியாதைக்குரியது என்பதை உணர்ந்தவர்களாக அவர்கள் இருப்பர். ஏனெனில் கற்று மேம்பட்டவர்கள் வேதங்கள், சாத்திரங்கள், உபனிஷதங்களின் சாரத்தை அனுபவித்தவர்களாக இருப்பார்கள். சாரத்தின் இயல்பு, அதன் மையம், அது வலியுறுத்தும் தூய தெய்வீகம் ஆகியவற்றை மற்றவர் எப்படி உணரினும் அவர்கள் மூன்றும் ஒன்றே என்று பார்ப்பார்கள். அன்பின் வடிவங்களே, இறைவன் எந்த வடிவை எடுத்தாலும் எப்படிப்பட்ட செயலில் வெளிப்படினும் தன்னுடன் தொடர்பு கொள்ளும் ஒருவரின் உணர்வுகளுக்கேற்பவே அவர் தோன்றுகிறார் என்பதை அவர்கள் அறிவார்கள்.